வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். கள்ளக்குறிச்சி மாணவி மர்ம மரண வழக்கு. இந்த வழக்கில் அந்த வழக்கை விசாரணைக்கு கொண்டு வர்றதுக்கே இவ்வளோ போராட்டம் பண்ண வேண்டியிருக்கு அப்படிங்கும்போது, இதில் நீதி கிடைக்கிறதுக்கு எவ்வளோ போராட வேண்டியிருக்கும் அப்படின்றத யோசிச்சா ரொம்ப மலைப்பாக இருக்குங்க. ஏன்னா அந்த கேஸை வந்து ஒரு விசாரிக்கிறதுக்கு ஒரு கோர்ட்டுக்கு கொண்டு வர்றதுக்கே இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியிருக்கு. அதுவும் விழுப்புரத்தில் விசாரிச்சுட்டு இந்த வழக்கை இல்லாத சிஜேஎம் அமர்வே இல்லாத கள்ளக்குறிச்சியில் போய் நீங்கள் வந்து உங்கள் நிவாரணம் பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் போடுற ஒரு நீதியரசர் அந்த இடத்துல ஒரு cjm court வந்துருச்சா, அதில் வந்து நீதிபதி நியமிக்கப்பட்டிருக்காரா அப்படிங்கிறத கூட விசாரித்து தெரிஞ்சிக்காம இந்த மாதிரி ஒரு ஆர்டர் போட்டிருந்தா என்ன நினைக்க தோணுது நமக்கு? அதாவது நிறைய விஷயங்கள் வந்து ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கு மறந்துடாமல் இருக்கிறதுக்காக, அதுக்காக நினைவூட்டலுக்காக சில விஷயங்கள். சமீபத்தில் ஒரு பள்ளி மாணவன் இறந்து போனது, அவனோட கூட படிக்கிற மாணவர்கள் வந்து பஸ்ஸை பிடிச்சி அவங்க ஊருக்கு போய் அந்த இறுதி சடங்குல கலந்துக்கிட்டு இருக்காங்க. மலர் வளையம் எல்லாரும் காசு போட்டு மலர் வளையம் வாங்கி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது இந்த வழக்கில் ஒரு மாணவி ஒரு ஆசிரியர் கூட அந்த இறுதி சடங்குல கலந்துக்க வரலையே அப்படிங்கிறது வந்து நம்மளோட சந்தேகத்தை ரொம்ப நூறு சதவீதம் அதிகரிக்க செய்யுது. சமீபத்தில் இறந்து போன விஜய் ஆண்டனி மகள் அவ வீட்டில் தற்கொலை பண்ணி இறந்து போனதுக்கு கூட பள்ளியிலேருந்து அவங்க மாணவி தோழிகள் வந்து ஆசிரியர்கள் உட்பட எல்லாரும் வந்து இறுதி அஞ்சலி செலுத்திட்டு போனாங்க, ஓடி வந்தாங்க கதறிட்டு. அந்த மாதிரி இருக்க சொல்ல இந்த ஸ்ரீமதியோட கூட படித்தவங்க இவங்களுக்குன்னு ஒரு அஞ்சு உயிர் தோழிகளாவது இருப்பாங்க, அவங்க கூட இந்த இறுதி அஞ்சலியில் கலந்துக்கிறதுக்கு வரலையே அப்படிங்கிற அது வந்து நிறைய சந்தேகங்களை எழுப்புது. இது எதை காட்டுது அப்படின்னா, பள்ளி வந்து மாணவிகள் மாணவர்கள் அவங்கள வந்து நம்ம கண்ட்ரோலில் வச்சிருக்கு அப்படின்னா எது அதுக்கு அடிப்படையான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மதிப்பெண்கள் சொல்லிட்டு இன்டர்னல் மார்க்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மதிப்பெண்கள் வந்து அவங்க கையில் இருக்குது. என்னை மீறி நீ ஏதாவது செஞ்சிட்டீன்னா அந்த இன்டர்னலில் கை வச்சிருவேன், இதுதான் அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளாக இருக்கும். இன்டர்னலில் கை வச்சிருவேன், எனக்கு ஒபே பண்ணலன்னா, எனக்கு ஒபேடியண்ட்டாக இல்லைன்னா இன்டர்னல் மார்க்கில் கை வைப்பேன் அப்படிங்கிறது தான் அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு கீழ்ப்படிஞ்சு அடிமைகளாக நடந்துட்டா அந்த இன்டர்னல் மார்க்ஸை நம்ம வாங்கிடலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு எழுதப்படாத விதியாகவே இருக்குது. இதுதான் அவங்க வந்து அட்மிஷன் போ பண்ண போகும்போது வந்து முதல் முதலாக அவங்க அவமானப்படுத்தப்பட ஆரம்பித்ததுலேருந்து அந்த பள்ளியில் வந்து உங்கள் பொண்ணை சே பொண்ணோ பையனையோ சேர்த்துட்டோம், இவங்களை நல்ல மார்க் வாங்கி எனக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லி அவங்க அனுப்புனா அவங்க என்ன செஞ்சாலும் இவங்க கேள்வி கேட்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விதி, எழுதப்படாத ஒரு விதி வந்து அதில் உருவாயிருது. ஸோ இந்த மாதிரியான கல்வி எப்போ வழக்கொழியும் அப்படின்னு பார்த்தா, இந்த கல்வியையும் சரி மருத்துவத்தையும் சரி அரசே ஏற்று நடத்தணும் அப்படின்னா மட்டும்தான் இதெல்லாம் வழக்கொழிஞ்சிரும். எப்படி அதை அரசுடைமை ஆக்குறது அப்படின்னா, இருக்கிற தனியார் பள்ளிகள் அத்தனையுமே அரசுடைமை ஆக்கிட்டு இப்போ இருக்கிற அதே டீச்சர்ஸு அதே இவங்களுக்கு என்ன சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்களோ அதே சம்பளத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணுவோம். என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் நீங்கள் வாங்குனீங்களோ, அந்த ஸ்கூல் உங்களுக்கு என்னென்ன சலுகைகள்லாம் கொடுத்ததோ அதெல்லாம் அரசு தரும். நீங்கள் அரசு ஆசிரியர்களோட சம்பளம் கேட்கக்கூடாது, இந்த சலுகைகளோட நம்ம அரசு பள்ளியாக இதை மாற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஆஃபீஸரை நியமித்து, ஐஏஎஸ் ஆஃபீஸரை நியமித்து அது கண்ட்ரோல் அனைத்து பள்ளிகளையும் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து அரசுடைமை ஆக்கிடணும். அதே ஃபீஸை அவங்களும் கட்டுவாங்க, அதே சம்பளத்தை ஆசிரியர்கள் கொடுப்பாங்க, வரக்கூடிய லாபம் அரசுக்கு போகும். அரசு வந்து அந்த பள்ளிகளை வந்து கட்டமைப்புக்கு அதுக்கு எல்லாத்துக்குமே அந்த பணத்தை செலவு பண்ணி முழுமையான தனியார் பள்ளி மாதிரியே அதையும் நடத்தலாம், அரசு பள்ளியாக நடத்தலாம் அப்படின்னா மட்டும்தான் இதுக்கு தீர்வு கிடைக்கும். ஏன்னா தனியார் பள்ளியில் படிக்கணும் அப்படின்னு போய் தனியார் பள்ளியில் போய் படிச்சுட்டு மேல் படிப்புக்கு ப்ளஸ் டூ வரைக்கும் தனியார் பள்ளியில் படிச்சுட்டு மார்க் எடுத்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அடுத்த ஸ்டேஜ் போகும்போது இன்ஜினியரிங்கோ மெடிக்கலோ ரெண்டில் ஏதோ ஒன்று போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு இருக்கிற கட்டத்தில் அதுதான் முக்கியமான ரெண்டு கட்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் ஆர்ட்ஸ் குரூப் எல்லாம் அதுக்கப்புறம் வேற. இந்த ரெண்டு குரூப் இன்ஜினியரிங் அண்ட் மருத்துவம் அப்படின்னு போகும்போது மட்டும் அரசு இன்ஜினியரிங் காலேஜில் தான் சேருவோம், அரசு மருத்துவக் கல்லூரியில் தான் சேருவோம் அப்படின்னு போகிறது வந்து என்ன வகையான நியாயம்னு தெரியல. தனியார் பள்ளியில் படிச்சுட்டு வர்ற, ஆனால் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறது மட்டும் அரசு இன்ஜினியரிங் கல்லூரி எம்ஐடி ஆகட்டும், அரசு இன்ஜினியர் அண்ணா யூனிவர்சிட்டி ஆகட்டும், இந்த மாதிரி கல்லூரியில் தான் சேரணும் அப்படின்னு முன்னுரிமை கொடுக்குறீங்களே, இதே முன்னுரிமையை ஏன் அரசு பள்ளிக்கு ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஓ, தனியார் மருத்துவக் கல்லூரியெல்லாம் தனியாக இருக்குது, ஆனால் அது செகண்டரி தான். அரசு மருத்துவக் கல்லூரி ஸ்டான்லி ஆகட்டும், மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் ஆகட்டும், இல்லை வேறு ஏதாவது கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் இருக்கிற மெடிக்கல் காலேஜில் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் தான் முதல்ல எனக்கு வேணும், சீட் வேணும். ஏன்? ஃபீஸு கம்மி, ஃபெசிலிட்டி நல்லா சொல்லிக் கொடுக்குற வாத்தியார்கள் இருக்காங்க. இதில் படிச்சுட்டு போனால் அரசு மருத்துவக் கல்லூரியில் படிச்சுட்டு போனால் அதுக்கு ஒரு தனி வேல்யூ. ஸோ இதே இது வந்து பள்ளியில் பள்ளி படிப்பு அஸ்திவாரம் போடும்போது ஏன் அந்த இது வரமாட்டேங்குது? அரசு பள்ளி வந்து தீண்டத்தகாத பள்ளி மாதிரியும், அரசு இன்ஜினியரிங் கல்லூரி அரசு மருத்துவக் கல்லூரி மட்டும் ஹை கிளாஸாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன? இது எந்த நிலை மாறணும். அதே தரத்துக்கு பள்ளிகளையும் கொண்டு வந்து அரசு வந்து தனியார் பள்ளிகளை கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து, அல்லது தனியாக ஒரு சட்டத்தை போட்டு இப்படி தான் நடத்தணும் இப்படி தான் நடத்தணும் அப்படின்னு விதிமுறைகளை வகுத்து அந்த விதிமுறைகளை ஸ்ட்ரிக்டாக அவங்க ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படிங்கிறதையும் பார்க்கணும்.
இந்த பள்ளியை பொறுத்த வரைக்கும், கள்ளக்குறிச்சி பள்ளியை பொறுத்த வரைக்கும் விடுதி, அனுமதி பெறாத விடுதி, மாணவிகள் விடுதி அங்கே இருக்கு. அந்த விடுதிக்கு பக்கத்திலேயே தாளாளர் வீடு இருக்கு, பள்ளி வளாகத்துக்குள்ளேயே. இது எப்படி அனுமதிச்சாங்கன்னு தெரியல. இப்பவும் அதே தான் ஓடிட்டு இருக்கு, யாரும் கண்டுக்கிற மாதிரி இல்லை. ஸோ இதையாவது மாற்றணும் அப்படின்னு பார்த்தாக்கா அதையும் மாற்றுறதுக்கான வழி இல்லை. விதிமுறை மீறி அனுமதி இல்லாத ஹாஸ்டல் நடத்துனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஏதோ ஒரு வழக்கு போட்டாங்க. அந்த வழக்குலையும் யாரையும் எதுவும் பண்ணவே இல்லை. அந்த வழக்கையும் முறையாக நடத்தவும் இல்லை, அரெஸ்ட் பண்ணவும் இல்லை. ஸோ இப்போ தற்கொலை பண்ணிக்கிட்டா அந்த மாணவி அப்படின்னு சொல்லும்போது டிஜிபி எடுத்துட்டு வந்து அந்த லெட்டரை வெளியில படிச்சு காட்டியிருக்க வரலாறு எங்கேயாவது இருக்கா? முன்னுதாரணம். இந்த வழக்கில் அவர் வந்து படிச்சு காட்டியிருக்காரு. எதுக்காக படிச்சு காட்டினாரு? ஸோ அந்த கடிதம் உண்மைன்னு எடுத்துக்கிட்டாலுமே அதுல என்ன சொல்லியிருக்கு? கணித வாத்தியாரும் சரி, கெமிஸ்ட்ரி வாத்தியாரும் சரி, இவங்க ரெண்டு பேருமே இவங்களை வந்து ஓப்பன் ஹவுஸ்ல வச்சு எல்லா மாணவிகளுக்கு முன்னாடி திட்டியிருக்காங்க. அந்த திட்டி அவமானம் தாங்க முடியாம தான் அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு அதுல எழுதியிருக்கா. அதாவது அந்த தற்கொலை கடிதம் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அதுல சந்தேகம் இருக்கு, கையெழுத்து, அது வேற விஷயம். ரெண்டாவது, நம்ம இப்ப அதை உண்மைன்னு எடுத்துக்கிட்டு அதுல உள்ள விஷயத்தை பேசினோம்னா அதுல இருக்க ரெண்டு பேர் மேலதானே குற்றம் சாட்டியிருக்காங்க. என்ன அது அந்த விஷயத்தால் தான் மனம் முடிஞ்சு போய் நான் தற்கொலை பண்ணிக்கிறேன் அப்படின்னு எழுதியிருக்கு. I miss you அப்படின்னு சொல்லிட்டு சில நண்பர்கள் பேரை எழுதியிருக்காங்க. எனக்கு ஃபீஸ் கட்டின இதை வந்து திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. ஸோ இது மாதிரிலாம் எழுதியிருக்கும் போது தற்கொலைக்கான காரணம் யாருன்றது தெளிவாக அந்த லெட்டர் படி பார்த்தா இந்த தெளிவாக அந்த ரெண்டு வாத்தியார்கள் தான் இருக்காங்க. ஆனால் அந்த வாத்தியார்கள் முதல்ல வந்து வசந்த்னு ஒரு முதல்ல ஒரு வாத்தியார் இருந்தார், ஆம்பளை வாத்தியார். அவர் வந்து இந்த வழக்கில் நம்ம உள்ளே போனால் போக்சோ வழக்கில் வந்து நம்ம கைதாகி நம்ம வாழ்க்கை போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி தந்த உத்தரவாதத்தையும் மீறி அவர் வந்து இதில் நான் வரல இந்த விளையாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டாரு. அதுக்கப்புறமா உள்ள நுழைஞ்சவங்க தான் கிருத்திகா. ஸோ கிருத்திகா வந்து மேக்ஸ் டீச்சரா அப்படிங்கிறதே கேள்விக்குறியாக இருக்கும்போது அவங்க மேக்ஸ் டீச்சர் அப்படிங்கிற போர்வையில் உள்ளே கொண்டு வர்றாங்க அந்த கேஸுக்குள்ளே. அவங்க ரெண்டு பேரையும் வழக்கில் சேர்த்து தாளாளர் சாந்தி, அப்புறமா தலைமை ஆசிரியர், அவங்க நாலு மூணு பேரையும் சேர்த்து அஞ்சு பேரை அரெஸ்ட் பண்ணுறாங்க. எப்போ அரெஸ்ட் பண்ணுறாங்க? இந்த கலவரமாகி அதுக்கப்புறமா இது பண்ணும்போது பிரச்சனை வேற மாதிரி போகுது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வெளியே வரப்போகும்போது எங்க சிசிடிவி கேமரா பதிவு உள்ளே வருமோ அப்படின்றதுக்காக அந்த கலவரத்தை உருவாக்கி அதெல்லாம் அழிக்கணும். ஸோ அந்த ஹார்ட் டிஸ்க்கு எல்லாத்தையுமே அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக செய்யப்பட்ட கலவரமாக கூட இருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம முன்னாடி வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்போது உங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தா, போலீஸ் வந்து இந்த வழக்கை தற்கொலை அப்படிங்கிற கோணத்தில் மட்டுமே விசாரிச்சிருக்காங்களே தவிர கொலை அப்படிங்கிற கோணத்தில் விசாரிக்கல. இந்த கொலை அப்படிங்கிற கோணத்தில் விசாரிக்கணுன்றது தான் அந்த மாணவியின் தாய் தரப்பு வாதம். சரி, இவங்க மாணவியின் தாய் தரப்பு வாதத்தை கூட கேட்க வேணாம் ஐயா. நீங்க உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? இந்த உயர்நீதிமன்றத்தில் உள்ள இளந்திரையன் நீதிபதி இளந்திரையன் கருத்துக்களை வந்து கருத்தில் கொள்ளக்கூடாது, நீங்க வந்து சுதந்திரமான விசாரணை, ஃபேர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும் அப்படின்னு தானே சொன்னாங்க. இவர் தீர்ப்பு சொல்ற மாதிரி ஜாமீன் வழங்கல வழக்குல தீர்ப்பு சொல்ற மாதிரி பள்ளி மேல எந்த குற்றமும் இல்லை, இது கொலையோ ரேப்போ இல்லை, இது தற்கொலை தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பவே சொல்லியிருக்காரு. அந்த வார்த்தைகளை வந்து கண்டம் பண்ணி இதை வந்து கருத்துல கொள்ளக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா போலீஸ் என்ன செஞ்சிருக்கு, ஏற்கனவே தயாரிச்சு வச்ச சார்ஜ் ஷீட்டை தான் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே தயாரிச்சு வச்ச சார்ஜ் ஷீட் எப்படி சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஸோ இதை என்ன சொல்லியிருக்காங்க, ஜாமீன் மறுக்கப்படுறதுக்கு ரெண்டு பிரேரணை கேட்டாங்க உச்ச நீதிமன்றத்தில். ஒன்று வந்து ஜாமீன் வந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னது, ரெண்டாவது வந்து இந்த மாதிரியான கருத்துக்கள், ஜாமீன் ஏன் இவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு கேட்டதுக்கு இந்த மாதிரி இவங்களை வந்து விசாரணை இது பண்ண முடியாது, விசாரணை இன்னும் முடியல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அரசு தரப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விசாரணை முடிஞ்சிருச்சு, சார்ஜ் ஷீட் ரெடியா இருக்கு, நாங்கள் ஃபைல் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க உச்சநீதி அதே உச்ச நீதிமன்றத்தில். ஸோ சார்ஜ் ஷீட் ரெடியாக இருக்கு, ஃபைல் பண்ணிடுவோம், அதனால இவங்களை அரெஸ்ட் பண்ண தேவையில்லை அப்படிங்கிறத சொல்லி தான் அவங்கள வந்து ஜாமீன் ரத்து ஜாமீன் ரத்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ண வச்சது. ஸோ ஜாமீன் தள்ளுபடி வழக்கை ரத்து பண்ண வைக்கும்போது சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னா, சார்ஜ் ஷீட் ரெடியாக இருக்கு அப்படின்றது. ஸோ நீதிபதி இளந்திரையன் சொன்ன கருத்துக்களை கருத்துல கொள்ளக்கூடாது அப்படின்னு சொன்ன உச்ச நீதிமன்றத்திலேயே சார்ஜ் ஷீட் ரெடியா இருக்கு அப்படின்னா அவருடைய கருத்துப்படி தான் அந்த சார்ஜ் ஷீட் ரெடி பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த கருத்துப்படி ரெடி பண்ண சார்ஜ் ஷீட்டை தான் இவங்க ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து தற்கொலைங்கிற கோணத்தில் விசாரிக்கப்பட்டு அதுபடி எழுதப்பட்ட சார்ஜ் ஷீட் தானே தவிர இதை கொலை என்ற ரீதியில் இதை விசாரிக்கப்படவே இல்லை அப்படிங்கிறது தான் மக்களுடைய எதிர்பார்ப்பு. சரி, மாணவி தரப்பு நியாயத்தை கருத்தில் கொண்டு விசாரிச்சிருந்தா என்ன பயன் இருக்கு அவங்களுக்கு? போலீஸுக்கு எந்த யூஸுமே கிடையாது. இதே பள்ளி தரப்பு சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை அவங்களுடைய தரப்பு ஸ்டேட்மெண்ட் படி அவங்க நியாயத்தை கருத்தில் கொண்டு இது வந்து மாணவியை தற்கொலை பண்ணிக்கிட்டா அப்படின்ற ரீதியில வந்து இந்த கேஸை கொண்டு போனாங்கன்னா இவங்களுக்கு ஏதாவது பலன் இருக்கான்னு கேட்டால் இருக்கும். எதிர்காலத்தில் இவங்களுக்கு சார்பாக அந்த பள்ளியில் சீட் வாங்குறதுக்கான ரெக்கமெண்டேஷனில் அவங்க கன்சிடர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை வேற நிறையா இது பலன்கள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இவங்க வந்து பள்ளி தரப்புக்கு சாதகமாக பண்ணுவாங்களா, மாணவி தரப்புக்கு சாதகமாக பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான் இது. இதில் வந்து வித்தியாசமாக சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. இப்போ அவங்க இறுதி சடங்குக்கு மாணவிகள் ஆசிரியர்கள்லாம் வந்திருந்தாங்கன்னா நமக்கு இந்த சந்தேகமே வந்திருக்காது. யாருமே வராது அப்படின்றனால தான் அந்த சந்தேகமே நமக்கு வலுக்குது.
ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, கலவரத்தில் கைது கலவரத்தில் ஈடுபட்டவங்களை கைது செய்யும் போது காட்டிய அந்த யூஸ் பண்ண டெக்னாலஜிலாம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த டெக்னாலஜி எல்லாம் யூஸ் பண்ணி ஏன் இந்த வழக்கு விசாரணையை ஃபேர் இன்வெஸ்டிகேஷனாக பண்ணலை அப்படிங்கிறது தான் நம்ம கேள்வி. அப்போ இன்வெஸ்ட் அப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ண தெரிஞ்ச டெக்னாலஜியை இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட ஆளுங்க மேலே இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னாக்கா இந்த வழக்கு எப்போ முடிஞ்சு போயிருக்கும். சாதாரண ஒரு விஷயம், உண்மை கண்டறியும் சோதனை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு, அது செஞ்சிருக்கலாம். இல்லை போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது இந்த மாணவியோட கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு மாணவி தாயார் தரப்பு மருத்துவரையும் அனுமதிச்சிருக்கலாம். இந்த மாதிரி எல்லா வகையிலையும் உள்ள கதவுகளை மூடிட்டு நீங்கள் விசாரணை பண்ணுறது வந்து எந்த விதமான ஃபேர் இன்வெஸ்டிகேஷனில் வரும் அப்படிங்கிறது தான் நம்மளோட கேள்வி. ஸோ இப்போதைக்கு இந்த தகவல்கள் தான் இருக்குது, வேற புதிய தகவல்கள் எதுவும் இல்லாதனால இந்த விஷயம் மட்டும் சொல்கிறேன். இந்த வழக்கு விசாரணை இந்த கள்ளக்குறிச்சியில் எப்போ வரும் அப்படிங்கிறது வந்து கனவாகவே இருந்துட்டு இருக்குன்ற விஷயத்தில் இந்த விடா கண்டன் கொடா கண்டன் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் நமக்கு ஞாபகத்துக்கு வருது. நீ செய்கிற மாதிரி செஞ்சாலும் நான் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி, நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படிங்கிற விஷயந்தான் நமக்கு தெரியுது. அதுக்கு ஒரு சின்ன உதாரணமாக ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு மனைவி வந்து கணவனுக்கு ஃபோன் பண்ணுறா, ஏங்க எங்கெங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது காய்கறி வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஸ்வப்னா அப்படின்னு ஒருத்தி ஃபோன் பண்ணி ஹாய் சொல்ல சொன்னா அப்படின்னு ஒரு மெசேஜ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கா அப்படின்னு ஒரு மெசேஜ் போடுறாங்க. ஸோ அதுக்கு மெசேஜை பார்த்துட்டு ஹஸ்பண்ட் வந்து எந்த ஸ்வப்னா அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் வந்து ஸ்வப்னான்லாம் யாரும் இல்லைங்க, நான் வந்து நீங்கள் மெசேஜை பார்த்துட்டீங்களா அப்படிங்கிறதுக்காக அதை ஒன்று போட்டு விட்டேன், பார்த்துட்டா அந்த கேள்வி கேட்பீங்கல்ல, அதனால் நான் போட்டு விட்ருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. இல்லைம்மா எனக்கு நிறையா சொப்னா தெரியும், இப்போ நான் ஒரு சொப்னா கூட தான் இருந்துகிட்ருக்கேன், அந்த சொப்னாவா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கேட்குறேன், நான் காய்கறி கடையில் தான் இருக்கிறேன், நீ வேணா ஒரு பத்து நிமிஷத்தில் வந்தீங்கன்னா பார்த்துடலான்னு, இதோ வர்றேன் ஒரு பத்து நிமிஷத்தில் அங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பி ஒரு அஞ்சு நிமிஷத்துல அங்கே போய் சேர்ந்துடுறான் அந்த மார்க்கெட்டுக்கு. அங்கேருந்து ஃபோன் அடிக்கிறா, அவன் ஹஸ்பண்டை காணாம். எங்கன்னு கேட்டு ஹஸ்பண்ட் கிட்ட ஃபோன் அடிச்சு கேட்கும்போது எங்கெங்க இருக்கீங்க? நான் ஆஃபீஸில் தான்மா இருக்கேன், நான் கிளம்பல, நீ எங்கே இருக்க அப்படின்னா நான் காய்கறி மார்க்கெட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு. வந்துட்டியா? அப்போ நீயே எனக்கு தேவையான காய்கறிகள்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிரு, நான் வந்து சொப்னான்னு எனக்கு யாரையும் தெரியாது, நீ உன்னை காய்கறி கடைக்கு வர சொல்கிறதுக்கு தான் தான் நான் அந்த மெசேஜை போட்டேன் அப்படின்னு சொல்லி அவளையே காய்கறி வாங்க சொல்லி அனுப்பிடுறான். இதுதான் இந்த வழக்கில் இப்போ நடந்துட்டுருக்கு. அதனால என்னதான் மாற்றி நீங்கள் வழக்கை இழுத்தடிக்கணும்னு நினச்சா கூட அது முடியாது, இதை வ மக்கள் வந்து தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த இதை நான் முடிச்சுக்கிறேன். எனக்கு பேசுறதுக்கு முடியல, கொஞ்சம் இருமலாக இருக்குது. அதனால் அடுத்த வீடியோவில் மீதி உள்ள விஷயங்களை பேசுவோம். நன்றி, வணக்கம்.